வணக்கம். நாலடியார் பாடல் எண் நூற்று ஒன்பது. ஈண்டுநீர் வையத்துள் எல்லாரும் எத்துணையும் வேண்டார்மற் றீய விளைபயன் நல்லவை வேண்டினும் வேண்டா விடினும் உரற்பால தீண்டா விடுதல் அரிது. இதன் பொருள் என்ன? ஈண்டு நீர் வையத்து என்றால் கடல் நெருங்கிச் சூழ்ந்த இவ்வையகத்தில், நீர் என்பது அந்த நீரை கொண்ட கடலுக்கு ஆகி வந்தது. ஈண்டு நீர் வையத்து எல்லாரும் எத்துணையும் வேண்டார்மன் தீய, இந்த கடல் சூழ்ந்த இந்த வையகத்தில் எல்லாரும் எவ்வளவு சிறிய அளவும் தீயனவாகிய துன்பங்களை விரும்ப மாட்டார்கள். விளைபயன் நல்லவை, இனிமை பயக்கக்கூடிய நன்மையானவற்றையே விரும்புவார்கள். வேண்டினும் வேண்டாவிடினும், அவ்வாறு அவர்கள் தீயனவும் நல்லனவுமாகியவற்றை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உரற்பால தீண்டா விடுதல் அரிது. உரற்பால என்றால் அவர்கள் செய்த பல வினையின் காரணமாக அவர்களை வந்து அடைய வேண்டிய இன்பங்களும் துன்பங்களும் அடையாமல் விடுவது இல்லவே இல்லை. அவர்களை வந்து அடைந்து இன்பத்தையும் துன்பத்தையும் தந்தே தீரும் என்பது இந்த நாலடியார் பாடலின் கருத்து. பாடலை மீண்டும் ஒரு முறை படிப்போம். ஈண்டு நீர் வையத்துள் எல்லாரும் எத்துணையும் வேண்டார்மன் தீய விளை பயன் நல்லவை வேண்டினும் வேண்டாவிடினும் உரற்பால தீண்டா விடுதல் அரிது. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்ற குறட்பாவில் ஈற்றுச்சீராக உள்ள அரிது இன்மைப் பொருளில் வந்தது. அதே போல இந்த நாலடியார் பாடலில் உள்ள தீண்டா விடுதல் அரிது என்ற அந்த அரிது என்ற ஈற்றுச் சொல்லும் இன்மைப் பொருளில் வந்தது என்று உணர்வோமாக.